Hi students, welcome to Kanitham Punitham, exercise one point one, question number eight. இந்த கேள்வியில் அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ கொடுத்துட்டு நமக்கு ஏன்ற மேட்ரிக்ஸை கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏன்னு ஒரு த்ரீ பை த்ரீ மேட்ரிக்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இந்த கேள்வி அடிக்கடி த்ரீ மார்க்ஸில் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. இதே மாதிரி இன்னொரு கேள்வி இருக்குது, அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ கொடுத்துட்டு ஏ இன்வர்ஸ் கேட்குற கேள்வி. ரெண்டுமே வந்து முக்கியமான கேள்வி, படிச்சுக்கோங்க. ஏ கொடுத்துட்டு அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ கண்டுபிடிச்சிருக்கிறோம் இது வரைக்கும். இந்த கேள்வியில் கொஞ்சம் வித்தியாசமாக அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ கொடுத்துட்டு ஏ கேட்குறாங்க. அந்த மாதிரி கணக்கில் நமக்கு முக்கியமான ஃபார்முலா இதுதான். அதாவது A is equal to plus or minus, கண்டிப்பாக ப்ளஸ் ஆர் மைனஸ் போடுங்க. ஏன் போடுறோம் அப்படின்னா ஸ்கொயர் ரூட் வர்றதுனால one by square root of determinant of adjoint of A into adjoint of adjoint of A. இந்த கணக்கில் நம்ம செய்ய வேண்டியது ரெண்டே வேலை தான். ஒன்று, கொடுத்துருக்கூடிய இந்த மேட்ரிக்ஸுடைய டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சு அதுக்கு ஸ்கொயர் ரூட் கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் கொடுத்துருக்க மேட்ரிக்ஸ், அதாவது அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏன்ற மேட்ரிக்ஸுக்கு நம்ம அட்ஜாயிண்ட் சேர்ப்பு அணி கண்டுபிடிக்கணும். இந்த ரெண்டு வேலை செஞ்சோம்னா இந்த ஆன்சர் வந்துடும். இந்த ஃபார்முலாவை கொஞ்சம் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கூடிய மேட்ரிக்ஸ்க்கு நம்ம வந்து டிட்டர்மினன்ட் வேல்யூ கண்டுபிடிப்போம். Determinant of adjoint of A, this is equal to, அப்புறம் நம்ம எப்படி கண்டுபிடிப்போம் அப்படின்னா முதல் நிறை எடுத்துக்கிடுவோம். முதல் நிறை எடுத்துக்கிட்டு அதோடைய இணை காரணிகளோட பெருக்கி கூட்டி கழிப்போம். ஸோ ரெண்டு இன்ட்டு அதோடைய இணை காரணி, இதற்குரிய நிறையையும் விட்டுருவோம், நிரலையும் விட்டுருவோம். இந்த சிற்றணி கோவை அது இருக்கக்கூடிய நிறையையும் விட்டுருவோம், நிரலையும் விட்டுருவோம். இந்த சிற்றணி கோவை பன்னெண்டு மைனஸ் ஏழு ஜீரோ ரெண்டோடைய மதிப்பு எழுதுவோம். பன்னெண்டு ரெண்டா இருபத்தி நாலு. ஸோ இருபத்தி நாலு ஒரு மைனஸ் போட்டுக்கிட்டு இந்த பக்கம் இருக்கிறத பெருக்குவோம், அது ஜீரோ தான் வருது, அதனால ஜீரோ. அடுத்து இருக்கக்கூடிய உறுப்பு ஆன மைனஸ் நாலை நம்ம ப்ளஸ் நாலுன்னு எழுதுவோம். ஏன்னா இணைக்காரணி கண்டுபிடிக்கும் போது இந்த உறுப்புக்கான குறி வந்து மைனஸ், அதனால இந்த மைனஸ் நாலோட அந்த மைனஸ் சேரும்போது இது ப்ளஸ் நாலாக மாறும். ஸோ ப்ளஸ் ஃபோர் இன்ட்டு இப்போ சிற்றணி கோவை மைனஸ் போட்டாச்சு. அப்போ அந்த இது இது இருக்கக்கூடிய நிறையையும் நிரலையும் விட்டிங்கன்னா மைனஸ் மூணு மைனஸ் ஏழு மைனஸ் ரெண்டு ரெண்டு. இதை கண்டுபிடிக்கும் போது மைனஸ் மூணையும் ரெண்டையும் பெருக்குவீங்க, உங்களுக்கு மைனஸ் ஆறு வரும். போத ஒரு மைனஸ் போட்டுக்கிட்டு மீதமுள்ள உறுப்புகளை பெருக்குங்க. நீங்கள் பெருக்கும்போது ப்ளஸ் பதினாலு வருது. அதனால ஏற்கனவே மைனஸ் இருக்கிறதுனால நம்ம மைனஸ் பதினாலு போடுவோம். கடைசி உறுப்பு ரெண்டு, அதை ப்ளஸ் ரெண்டுன்னு எடுத்துக்கலாம். ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு அது இருக்கக்கூடிய நிறையையும் நிரலையும் விட்டிங்கன்னா இந்த மைனஸ் மூணு பன்னெண்டு மைனஸ் ரெண்டு ஜீரோ. ஸோ மொதல் மைனஸ் மூணையும் ஜீரோவையும் பெருக்கி நம்ம என்ன போட்டுறோம்னா ஜீரோ போட்டுடுறோம். ஒரு மைனஸ் போட்டுக்கிட்டு மீதமுள்ள உறுப்புகளை பெருக்கிறோம். பெருக்கும்போது நமக்கு மைனஸ் இருபத்தி நாலு வருது. பன்னெண்டு ரெண்டா இருபத்தி நாலு. ஏற்கனவே ஒரு மைனஸ் இருக்கா நம்ம இங்கே எழுதும்போது நம்ம எப்படி எழுதுவோம்னா அதை ப்ளஸ் இருபத்தி நாலுன்னு எழுதுவோம். இதை சுருக்கணும்னா அதுதான் மா determinant of adjoint of A. So இருபத்தி நாலு இன்ட்டு ரெண்டு நாற்பத்தி எட்டு ப்ளஸ் நாலு இன்ட்டு இங்கே என்ன இருக்குன்னா மைனஸ் இருபது வருது, பதினாலு ஆறும் ப்ளஸ் இருபத்தி நாலு இன்ட்டு ரெண்டு பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு. So this is equal to நாற்பத்தெட்டு மைனஸ் எண்பது ப்ளஸ் நாற்பத்தெட்டு. ஸோ தொண்ணூத்தாறு மைனஸ் எண்பது this is equal to பதினாறு. கண்டிப்பாக இது ஒரு not equal to zero நம்பராக வரணும். ஏன்னா நமக்கு பார்த்தீங்கன்னா ஃபார்முலாவில் இதை தூக்கி நம்ம எங்கே சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா டிட்டர்மினன்ட் அந்த வேல்யூவை நம்ம பகுதியில் சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம், பின்னத்துடைய பகுதியில். அப்போ ஜீரோ வரக்கூடாது. So determinant of adjoint of A equal to பதினாறுன்னு கண்டுபிடிச்சிருக்கிறோம். அடுத்து நம்ம செய்ய வேண்டியது கொடுத்துருக்கூடிய அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏன்ற அணிக்கு அட்ஜாயிண்ட், அதாவது ஏற்கனவே அவங்க சேர்ப்பு அணி கொடுத்துருக்குறாங்க, அதுக்கு நம்ம சேர்ப்பு அணி கண்டுபிடிக்க போகிறோம். அதுக்கு நம்ம யூஸ் பண்ணுற மெத்தட் தான் டூ த்ரீ ஒன் மெத்தட். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இரண்டாவது நிரல், அதுக்கப்புறம் மூன்றாவது நிரல், அதுக்கப்புறம் முதல் நிரல், செகண்ட் காலம், தேர்ட் காலம், அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் காலம். அதில் இரண்டாவது உறுப்பு, மூன்றாவது உறுப்பு, அதுக்கப்புறம் மொதல் உறுப்பு, டூ த்ரீ ஒன். அதை எடுத்து எழுதும் போதே ஒரு நிறையா எழுதுங்க, கவனிங்க. அப்போது பன்னெண்டு ஜீரோ மைனஸ் நாலு, அடுத்து மூன்றாவது நிரலில் இருக்கக்கூடிய மைனஸ் ஏழு ரெண்டு ரெண்டு, முதல் நிரல் இருக்கக்கூடிய மைனஸ் மூணு மைனஸ் ரெண்டு ரெண்டு. திரும்ப என்ன செய்யுங்க, ஃபஸ்ட்டு ரோவில் இருக்கிறத தூக்கி அப்படியே காப்பி பண்ணி கீழே எழுதுங்க. அதாவது பன்னெண்டு ஜீரோ மைனஸ் நாலு. இப்போ ஃபஸ்ட்டு காலமில் இருக்கிறத தூக்கி அப்படியே காப்பி பண்ணி லாஸ்ட்டில் எழுதுங்க. பன்னெண்டு மைனஸ் ஏழு மைனஸ் மூணு பன்னெண்டு. இப்போ நமக்கு கிடைக்கிறது நேராக
Adjoint of adjoint of A கிடைக்குது. அது எப்படி கிடைக்குதுன்றதை நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். இந்த இருபத்தி நாலு எட்டு நாலு இருபது எட்டு எட்டு இருபத்தி நாலு எட்டு பன்னெண்டு எப்படி கிடைக்குதுன்றதை டூ த்ரீ ஒன் மெத்தடில் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். இது எல்லாத்துலேயும் ஒரு நாலு பொதுவாக இருக்கிறத நீங்கள் பார்க்குறீங்க. அதனால் அது எல்லாத்துலேருந்து நாலு பொதுவாக வெளியே எடுத்துட்டா நமக்கு என்ன கிடைக்குதுன்னா adjoint of adjoint of A is equal to நாலு இன்ட்டு ஆறு ரெண்டு ஒன்று அஞ்சு ரெண்டு ரெண்டு ஆறு ரெண்டு மூணு அப்படின்ற அணி கிடைக்குதுன்றதை நீங்கள் கவனிக்கலாம்.
ஸோ இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா ஃபைனல் பார்ட்டு ஏ கண்டுபிடிக்க போகிறோம். So A is equal to எப்பயுமே ஃபார்முலா எழுதி எழுதுங்க, plus or minus one by root of determinant of adjoint of A into adjoint of adjoint of A. This is equal to plus or minus, இந்த இடத்த கவனிங்க, ஒன் பை ரூட்டுக்குள்ளே நீங்கள் கண்டுபிடிச்ச அந்த டிட்டர்மினன்ட் வேல்யூவை போடணும். Adjoint of adjoint of A தான் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ ஃபோர் இன்ட்டு அந்த மேட்ரிக்ஸ் ஆறு ரெண்டு ஒன்று அஞ்சு ரெண்டு ரெண்டு ஆறு ரெண்டு மூணு.
ஸோ இது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா plus or minus one by four into four into அந்த அணி. ஸோ இந்த நாலையும் நாலையும் கேன்சல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபைனல் ஆன்சர் என்ன கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா A is equal to plus or minus ஆறு ரெண்டு ஒன்று. ஸோ இதுதான் ஃபைனல் ஆன்சர். Thank you.